வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பு ஒரு பாடல். பாடல்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? பாடலுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூம் வண்டி அப்படின்னு ஒரு பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாரும் நான் பாடுறதை அப்படியே திரும்பி பாட ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வகுப்புக்குள்ளே போகலாம். பாடுங்க, நான் பாடுறதை அப்படியே. பும் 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 பும்பண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க. பும் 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 பும்பண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க. ஆயிஷா வண்டியின் ஓட்டுநராம் நலனும் ஜெரினும் பயணிகளாம். ஆயிஷா வண்டியின் ஓட்டுநராம் நலனும் ஜெரினும் பயணிகளாம். பும் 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 பும்பண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க. தலைநகர் டெல்லி பார்த்திடலாம், ஸ்ரீநகர் கூட போய் வரலாம். தலைநகர் டெல்லி பார்த்திடலாம், ஸ்ரீநகர் கூட போய் வரலாம். காடு மலைகள் பல தாண்டி கடக்க போகுது பும்பண்டி. காடு மலைகள் பல தாண்டி கடக்க போகுது பும்பண்டி. பும் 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 பும்பண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க. ஆக்ரா நகரின் தாஜ்மஹால், காஷ்மீர் ரோஜா தோட்டங்கள். ஆக்ரா நகரின் தாஜ்மஹால், காஷ்மீர் ரோஜா தோட்டங்கள். பார்க்க அழைக்குது பும்பண்டி, புறப்பட போகுது ஏறிடுங்க. பார்க்க அழைக்குது பும்பண்டி, புறப்பட போகுது ஏறிடுங்க. பும் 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 பும்பண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க. ஆயிஷா வண்டியின் ஓட்டுநராம் நலனும் ஜெரினும் பயணிகளா. பும் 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 பும்பண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க. இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் நல்லா பாடி பாருங்க. நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கம்மா. வாழ்க வையகம். நன்றி.